Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான குழம்பு ரெசிபிங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் நீங்கள் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம முருங்கைக்கீரையை பயன்படுத்தி அருமையான குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் நம்ம கீரை சாம்பார் செஞ்சுருப்போம், இல்லை முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுருப்போம், முருங்கைக்கீரை கடையல் செஞ்சுருப்போம். இது போல் குழம்பு ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. சுட சுட அந்த சாதத்தோடு இந்த குழம்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே முறையில் இதே அளவோட இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வெடித்ததும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு 5 பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியை நல்லா மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒருவேளை குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 கிராம் அளவுக்கு புளியை 200 ml தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன் குழம்பு. மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கீரையை சேர்த்துக்கிறாங்க. 2 பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மேலே மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 3 நிமிஷம் போல் குழம்பை கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கிறதுனால சீக்கிரம் கெட்டும் போகாது இந்த குழம்பு. 2 நாள் வச்சு சாப்பிட்லாங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, அமிர்தம் மாதிரி இருக்குங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முருங்கைக்கீரை குழம்புக்கும் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அதுக்கு சைடிஷாக ஒரு கோஸ் பொரியல், முட்டை ஆம்லேட் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.